நாசாவின் curiosityrower செவ்வாய் கிரகத்தில் கடந்த பத்து ஆண்டுகளாக ஆய்வுகளை செய்து வருகிறது. அந்த வகையில் சில நாட்களுக்கு முன்பு செவ்வாய் கிரகத்தின் கேல் எனும் பள்ளத்தாக்கு பகுதியில் அந்த ரோவர் ஆய்வுகளை மேற்கொண்டு வந்தது. அங்குதான் ஒரு காலத்தில் தண்ணீர் இருந்ததாக சொல்லப்படுகிறது. எனவேதான் அங்கு ஆய்வு செய்யப்பட்டு வருகிறது. இப்படி இருக்கையில் மவுண்ட் ஷார்ப் சரிவுகளில் சிலந்தி வலை போன்ற பாறை அமைப்புகளை ரோவர் படம் பிடித்து அனுப்பியுள்ளது. பாக்ஸ் ஒர்க் என்று சொல்லப்படும் இதை பற்றி நாம் இதற்கு முன்னர் ஆய்வு செய்தது கிடையாது. மேலிருந்து இவை பார்க்கும்போது வலைகள் போல தோன்றும். ஆனால் சிலந்தி கட்டிய வலை இது கிடையாது. ஒரு காலத்தில் இந்த கிரகத்தில் இருந்த நீர் நிலத்தடிக்கு சென்றிருக்கிறது. அந்த நீர் சென்ற பாதைகளில்தான் இந்த தடம் உருவாகியிருக்கிறது. இந்த தடம்தான் தற்போது சிலந்தி வலையைப் போல தெரிகிறது. மில்லியன் கணக்கான ஆண்டுகளாக காற்றின் அரிப்பு காரணமாக மென்மையான பாறைகள் தேய்ந்து போய் இந்த அமைப்பை உருவாக்கியுள்ளன. இந்த அமைப்புகளை கவனமாக ஆய்வு செய்யும் போது அதில் கால்சியம் சல்பேட் இருப்பது கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறது. கால்சியம் சல்பேட் என்பது நிலத்தடி நீர் ஆவியாகும் போது உருவாகும் ஒரு உப்பு கனிமம். இதை வைத்துதான் நீர் நிலத்திற்கு அடியில் ஊடுருவி சென்றிருக்கிறது என்று விஞ்ஞானிகள் உறுதியாக கூறுகின்றனர். செவ்வாய் கிரகத்தில் கால்சியம் சல்பேட் இருப்பதை ஏற்கனவே இந்த ரோவர் கண்டுபிடித்திருக்கிறது. ஆனால் இந்த பள்ளத்தாக்கு பகுதியில் கால்சியம் சல்பேட் கண்டுபிடிக்கப்பட்டது இதுவே முதன்முறை. நாசாவின் ஜெட் ப்ரொபல்ஷன் ஆய்வகத்தின் கியூரியாசிட்டி துணை திட்ட விஞ்ஞானி கூறுகையில், இந்த சிலந்தி வலை பல கிலோமீட்டர் தூரத்திற்கு பரந்து விரிந்திருக்கிறது. ஆனால் எந்த ஆர்பிட்டரும் இதை கண்டுபிடிக்கவில்லை. அவ்வளவு ஏன் curiosityrower கூட இந்த பகுதியை நிறைய சுற்றியிருக்கிறது. ஆனால் இப்போதுதான் இந்த வலையை கண்டுபிடித்திருக்கிறது என்றார். கியூரியாசிட்டி பயணத்தின் மிகப்பெரிய நோக்கம் செவ்வாய் கிரகத்தில் எப்போதாவது உயிர்கள் இருந்தனவா என்பதுதான். தற்போதைய கண்டுபிடிப்புகள் நம்முடைய தேடலுக்கு வலு சேர்த்திருக்கின்றன. இங்கு மெக்னீசியம் சல்பேட்டும் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறது. உப்பு நீர் ஆவியாகும் போது இது உருவாகும். அதனால் உப்பு நிறைந்த நீர் பாதுகாக்கப்பட்ட நிலத்தடி இடங்களில் பாய்ந்ததால் பூமியில் உள்ளதைப் போல உயிர்கள் உருவாக வாய்ப்பிருக்கிறது என்று விஞ்ஞானிகள் கூறியுள்ளனர். ஆக இந்த ஆய்வில் உயிர்கள் வாழ்வதற்கான சாத்தியக்கூறுகளும் தண்ணீர் இருப்பதற்கான வாய்ப்பும் அதிகமாக இருப்பதாக சொல்லப்படுகிறது. அதேபோல செவ்வாய் கிரகத்தின் மேற்பரப்பில் இருந்த தண்ணீர் ஆவியாகி காணாமல் போயிருக்கலாம் என்றும் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறது.